கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாவில், அதுவும் குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் அதிர்ச்சிகரமான பல வீடியோக்கள் வெளியாகி இருக்குதுங்க. கோகுல்ராஜ் ஆணவ கொலை வழக்கில் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியான Yuvaraj பரோல்ல வெளியே வராரு. அவரை கொண்டாடும் விதமாக பல வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பகிரப்படுது. அதுவும் ஒரு ஆணவ கொலை குற்றவாளியை இளைஞர்கள் படை சூழ்ந்து கொண்டாடுறது அப்படிங்கிறது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. கடந்த 2015 சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பட்டியலின இளைஞரான கோகுல்ராஜ் இடைநிலை சாதியை சேர்ந்த சுவாதி அப்படிங்கிற பெண் கூட நாமக்கல் இருக்கிற கோவிலுக்கு போறாரு. அங்க அவங்க 2 பேரும் பேசிட்டு இருந்ததை பார்த்தா யுவராஜும் அவங்களுடைய கும்பலும் கோகுல்ராஜை கடத்திக்கிட்டு போய் நாக்கறுத்து கழுத்தறுத்து கொலை பண்ணாங்க. இந்த ஆணவ கொலை தமிழ்நாட்டையே உலுக்குச்சு. மேலும் இந்த வழக்கை விசாரிச்ச dsp vishunupriya அவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டதும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதை தொடர்ந்து தான் 7 வருஷம் கழிச்சு 2022 Yuvaraj உட்பட 7 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. எனவே கடந்த 3 வருஷமா வேலூர் மத்திய சிறையில் இருந்த குற்றவாளியான Yuvaraj கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பரோல்ல வெளியே வராரு. அவர் மகளுடைய பூப்புனித நீராட்டு விழாவில் கலந்துக்கிறதுக்காக அவருக்கு பரோல் அளிக்கப்பட்டதா சொல்றாங்க. பரோல்ல வெளியே வந்த யுவராஜுக்கு ஆரத்தி எடுத்தும் பூசணிக்காய் உடைச்சு வரவேற்பு கொடுக்குறாங்க. மேலும் ஒரு மெயின் ரோட்ல இவரை பார்க்கறதுக்காக மக்கள் முண்டி அடிச்சிட்டு போறாங்க. இந்த அவலமான வீடியோக்களும் ஜெயிலிருந்து வெளிவந்த போது எடுத்த வீடியோக்களும் அவரு ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்ட போட்டோக்களையும் வீடியோக்களையும் விதவிதமான பாட்டுகளை போட்டு பெருமிதமா சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வராங்க.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும். மானுக்கு கொம்புடா, யானைக்கு தந்தம்டா, மக்காயின் பெருவே அன்புடா.
Yuvaraj ஒரு ஹீரோ போலவும் தங்களை காக்க வந்தவர் போலவும் இளைஞர்கள் யுவராஜை சூழ்ந்து நின்றுட்டு போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுக்கிறாங்க. யுவராஜுமே ஏதோ இந்த மக்களுக்காக விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி பெருமிதமா சுத்திட்டு இருக்கிறாரு. எனவே ஒரு கொலை குற்றவாளிக்கு இளைஞர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டாடுறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குது. இதை ஷேர் பண்ணி தான் சோசியல் மீடியால பலரும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. ஆணவ கொலை குற்றவாளியான ஒருத்தரை இப்படி கொண்டாடுறது வெக்கக்கேடு அப்படின்னும் சுத்தமா மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கொலை குற்றவாளியை ஆதரிக்கிறது மேலும் மேலும் சமூகத்தை சீரழிக்கும் அப்படின்னும் வெளியே தலைகாட்டவே வெக்கப்பட வேண்டிய சாதி வெறி பிடிச்ச கொலை குற்றவாளியான Yuvaraj ஒரு மாவீரனை போல சுத்துறதும் அவனை சாதி வெறியர்கள் கொண்டாடுறதும் அருவருப்பின் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு வீடியோவை பார்க்க முடிஞ்சதுங்க. அந்த வீடியோவில் Yuvaraj என்ன பேசுறாருன்னா, இப்ப இருக்கிற சூழல்ல உங்ககிட்ட அதிகமா பேச முடியல, நான் முழு தைரியத்தோட தான் இருக்கிறேன், கண்டிப்பா அடுத்த முறை வருவேன், அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் அண்ணா I love யூன்னு வேற சொல்றாரு.
மறுபடியும் அடுத்த டைம் வர்றேன், பாத்துக்குவோம். இவ்வளவு பேர் வந்தும் கிட்ட பேச முடியலங்கிறது எனக்கு ஒரு வருத்தம் தான். சூழ்நிலை பாத்துக்குவோம். எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, மனசு கஷ்டமா தான் இருக்கு. எதுவும் நீங்க நினைக்காதீங்க.
ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது ஆணவ கொலை செஞ்ச ஒரு குற்றவாளிக்கு சமூகத்தில் எவ்வளவு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு ஆணவ கொலை குற்றவாளிக்கு இப்படி சப்போர்ட் தெரிவிக்கிறது அப்படிங்கிறது இவர் செஞ்ச கொலை சரியானது தான் அப்படின்னு சொல்லி சமூகத்துக்கு உணர்த்தும் விதமா அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த சப்போர்ட் தான் நம்ம சமூகத்துக்காக நான் செஞ்ச கொலை சரியானது தான் அப்படின்னு சொல்லி யுவராஜுக்கு மேலும் மேலும் தைரியத்தை கொடுக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த மைண்ட் செட்டு ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி தான் சோசியல் மீடியால பதிவிட்டு வராங்க. மேலும் ஸ்ரீவைகுண்டத்துல சமீபத்துல மாணவர் மேல நடத்தின தாக்குதல் ஆகட்டும், இல்ல நாங்குநேரியில சின்னதுரை அப்படிங்கிற மாணவரை வீடு புகுந்து வெட்டிய சம்பவம் ஆகட்டும், இது போல தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா சாதிவெறி தாக்குதலுக்கு பின்னாடியும் எனேபிளராக இருந்த ஆணவ கொலை குற்றவாளியான யுவராஜும் அவரை போன்ற நபர்களும் அவங்கள சுத்தி கட்டமைக்கப்படுற பிம்பம் தான் இதுக்கெல்லாம் முழு முற்றிலுமான காரணம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. எனவே இந்த பதிவுல சொல்லப்பட்ட ரெண்டு சம்பவத்துக்கும் யுவராஜை இளைஞர்கள் பெருவாரியா கொண்டாடுறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குதுங்க. சாதிய மனநிலையெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, அதையெல்லாம் தாண்டி இளைஞர்கள் படிச்சு முன்னேறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா இதே இளைஞர்களாகட்டும் படிக்கிற சிறுவர்களாகட்டும் மூர்க்கமா சாதி வெறி ஆட்டத்தில் ஈடுபடுறது தான் நம்மளால பார்க்க முடியுது. நல்லா படிச்ச ஒரே காரணத்துக்காக மாணவனை வீடு புகுந்து வெட்டுறாங்க. கபடி போட்டியில எங்களை ஜெயிச்சிட்டா அப்படிங்கிற காரணத்துக்காக இப்போ ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு பட்டியலின மாணவனோட விரலை வெட்டி இருக்கிறாங்க. பட்டியலின மாணவர்கள் எந்த விதத்துல முன்னேறினாலுமே அதை பார்த்து தாழ்வு மனப்பான்மை அடையிற சாதி வன்மம் பிடிச்ச மாணவர்கள் இப்படிப்பட்ட தாக்குதல் செயல்களில் ஈடுபடுறது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ஒரு ஆணவ கொலை குற்றவாளிக்கு மாசா எடிட் போட்டு பாட்டை போட்டு செல்ஃபி எடுத்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எனவே வருங்கால இளைய தலைமுறை எப்படி இருக்கும்னு நினைக்கும் போது நமக்கு பயமா தாங்க இருக்குது. எனவே இந்த மனநிலையை ஒழிக்காம நம்ம தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நமக்கு எந்த பெருமையும் கிடையாதுங்க. ஏன்னா தமிழ்நாடு பின்னோக்கி போகும்படியான சம்பவங்கள் தான் இங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. எனவே இது போன்ற மனநிலையை முற்போக்கு சமூகம் இன்னும் கண்டிக்க வேண்டிய தேவை இருந்துகிட்டே இருக்குதுங்க. திராவிடர் கழகம், திமுக மாதிரியான முற்போக்கு சக்திகள் களத்துல வேலை பார்க்க வேண்டிய தேவை இன்னும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்றது தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் உணர்த்திக்கிட்டே இருக்குது. எனவே உருவாகிட்டு வர இந்த புதிய கலாச்சாரத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய தேவை எழுந்துகிட்டே இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சமூக சாதிய உளவியலை புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்த்து தீவிரமாக களமாட வேண்டிய தேவை கல்வியால முன்னேறிய மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.